பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
செல்விக்கா, செல்விக்கா.
வா முத்தழகு, என்னடா இன்னும் ஆளை காணோமேன்னு நினைச்சேன், கரெக்டா வந்துட்ட.
அக்கா, அது எப்படி வராம போவேன்?
சரி சரி வா, இங்க வந்து உட்காரு. நான் போய் மாட்டுக்கு தீவனத்தை போட்டுட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
அக்கா, நானும் வரேனே. நீங்க ரெண்டு மாட்டுக்கு கொடுங்க, நான் ரெண்டு மாட்டுக்கு கொடுக்கறேன். வேலை சுலபமா முடியும்ல.
ம், அதுவும் சரிதான். வா முத்தழகு போவோம். அதோ அந்த பையில வச்சிருக்கேன் பாரு அடர் தீவனம், அதை எடுத்துக்க.
அக்கா, நான் கூட இப்பதான் என்னோட கறவை மாட்டுக்கு பசுந்தீவனத்தை கொடுத்துட்டு வரேன். அக்கா, இங்க பாருங்க, துணி அளவெடுக்கிற இன்ச் டேப்ப இங்க மாட்டி வச்சிருக்காங்க. ஒருவேளை பசங்க தெரியாம கொண்டு வந்திருப்பாங்க போல.
முத்தழகு, அது ஒன்னும் துணி அளவெடுக்கிற நாடா இல்ல, மாடுகளுக்கு அதோட எடைய அளவெடுக்கிற நாடா.
ஆமா, அது எதுக்குக்கா?
கறவை மாட்டுக்கு அதோட உடல் எடைய வச்சுதான் எம்புட்டு தீவனம் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம திடீர்னு அதுக்கு மேலுக்கு சரியில்லைன்னா எம்புட்டு எடை இருக்கோ அதை வச்சுதான் அதுகளுக்கு மருந்தும் கொடுக்க முடியும்.
அக்கா, பாத்தீங்களா, நீங்க இத பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்ல. சொல்லியிருந்தா நானும் என்னோட பண்ணையில வச்சிருப்பேன்ல.
முத்தழகு, சொல்லக்கூடாதுன்னெலாம் ஒண்ணுமில்ல புள்ள, உனக்கும் தெரிஞ்சிருக்கோன்னு நினைச்சேன்.
ஏங்கா, கறவை மாடை தேர்வு செய்யறதுலேருந்து அதுக்கு பண்ணையை அமைச்சு தீவனம் கொடுக்கற வரைக்கும் இப்படி எல்லாமே உங்ககிட்ட கேட்டு தானே செஞ்சேன். அப்புறம் இது மட்டும் நீங்க சொல்லாம எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? சரி கிடக்கட்டும், இப்ப சொல்லுங்க, இன்னும் இது மாதிரி என்னென்ன உபகரணங்களை வாங்கி உங்க பண்ணையில வச்சிருக்கீங்க? ஒண்ணு விடாம எனக்கு காட்டி போடணும் இப்ப.
சரி சரி, அப்படியே செய்யற முத்தழகு. அதுக்கு முன்னாடி இந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சிக்க. கறவை மாடுகளுக்கான உபகரணங்கள் பத்தின விவரங்களை மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் முனைவர் எஸ் சரஸ்வதி அவங்க சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க புள்ள.
கறவை மாடு வளர்ப்பில் ஏற்படும் பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு பண்ணையாளர்களுக்கு உதவும் வகையில் உபகரணங்கள் பல்கலைக்கழகத்தின் யுஐஐசி என்று அழைக்கப்படும் பல்கலைக்கழக கண்டுபிடிப்புகள் மற்றும் கருவிமயமாக்கல் மையத்தின் மூலம் சில உபகரணங்கள் உருவாக்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளன. மாவட்டந்தோறும் உள்ள விரிவாக்க பயிற்சி மையங்களில் பயன்பாடு குறித்து ஆலோசனைகள் பண்ணையாளர்களுக்கு வழங்கப்படுகின்றது. முதலாவதாக மாடு மற்றும் எருமைகளுக்கான குறைந்த விலை மாட்டுக்கிட்டி, அதாவது ஆங்கிலத்தில் ட்ரவிஸ் என்று அழைப்பார்கள். இதனுடைய நீளம் ஆறு அடி, அகலம் இரண்டரை அடி உடையது. இதன் இரு பக்க சட்டங்களும் இரண்டரை இன்ச் விட்டம் கொண்ட துத்தநாகம் ஏற்றப்பட்ட இரும்பினால் ஆனது. மாட்டின் நீளத்திற்கு ஏற்ப அவற்றை கட்டுப்படுத்தும் மூன்று இடங்களில் பொருத்திக் கொள்வதற்கென இரண்டரை இன்ச் விட்டமுள்ள லேசான எஃகினால் ஆன மூன்று கம்பிகள் கொண்டது. சிரை வழி, அதாவது இன்ட்ராவீனஸ் மருந்து செலுத்தும் பொழுது மருந்து புட்டியை மாட்டிக்கொள்ள கொக்கியும் மருந்துகள், அறுவை சிகிச்சை மற்றும் செயற்கை முறை கருவூட்டல் உபகரணங்கள் வைத்துக் கொள்வதற்கென வேண்டும் போது பொருத்தி கொள்ளும் தட்டும் இருக்கும். இதனுடைய பயன்பாடு என்று பார்த்தால் மாடு மற்றும் எருமைகளை கட்டுப்படுத்தும் பொருட்டு குறைந்த விலையில் வடிவமைக்கப்பட்டது. மாடுகளுக்கு மருத்துவம் பார்க்கும் போதும் செயற்கை முறை கருவூட்டல் செய்யும் பொழுதும் கட்டுப்படுத்துவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பொருத்தப்பட்டுள்ள தட்டில் மருந்துகள் மற்றும் செயற்கை முறை கருவூட்டலுக்கான உபகரணங்கள் வைத்துக் கொள்வதால் மருத்துவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனுடைய விலை ரூபாய் பதினான்காயிரம். அடுத்ததாக எழ முடியாமல் படுத்திருக்கும் மாடுகளை நிற்க வைக்க உதவும் கருவி. பசு தூக்கும் கருவியானது இரும்பினால் ஆனது. இதன் எடை மூன்று புள்ளி ஐந்து கிலோகிராம் ஆகும். இருபத்தி நான்கு இன்ச்சு வரை நீட்டிக்கொள்ளலாம். இந்த பசு தூக்கும் கருவி ஒரு ராட்டினத்தில் இணைக்கப்பட்டிருக்கும். ராட்டினத்தை கையால் இழுத்தோ அல்லது டிராக்டர் கொண்டு இழுத்தோ மாட்டை தூக்கி நிறுத்தி வைக்க இயலும். மாட்டை தூக்கும் இரும்பு கைகள் மாட்டை காயப்படுத்தி விடா வண்ணம் பஞ்சி திணியுறையால் மூடப்பட்டிருக்கும். பால் சுரப்பு காய்ச்சல் அல்லது கன்று ஈனும் பொழுது ஏற்படும் காயங்களினால் பசு படுத்திருந்தால் அதனை எழுப்புவதற்கென பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது. ஈரமான தரையில் எழ முடியாமல் படுத்திருக்கும் பசுவை தூக்குவதற்கு, நிற்க முடியாத பசுவை சிறிது நேரம் நிறுத்தி சிகிச்சை செய்ய, பால் கறக்க வேறு படுக்கைக்கு மாற்ற போன்றவற்றிற்காக தூக்குவதற்காக இது உதவும். மாடு நழுவி விடாமல் இருக்கும் பொருட்டு அதனை தேவைக்கேற்ப இறுக்கிக் கொள்ளலாம். ஆயிரம் கிலோ வரை அனைத்து எடை மாடுகளுக்கும் இது ஏற்றது. இது மாடுகளை தூக்குவதற்கு ஏற்ற குறைந்த விலை எளிய சாதனம். அதாவது ராட்டினம் இல்லாமல் இருக்கும் சாதனம் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு, ராட்டினத்துடன் கூடிய சாதனம் ரூபாய் பதினேழாயிரம், ராட்டினம் மற்றும் முக்கோண நிலையுடன் ரூபாய் இருபத்தி நாலு ஆயிரத்திற்கு கிடைக்கும்.
அடுத்ததாக பல காம்புகள் கொண்ட திறந்த கன்றுக்குட்டி பாலூட்டி, ஆங்கிலத்தில் multi teat open calf feeder. பிளாஸ்டிக்கினால் ஆன திறந்த தொட்டி. தொட்டியின் முன்புறத்தில் கீழாக நான்கு செந்நிற காம்புகள் பொருத்தப்பட்டிருக்கும். அக்காம்புகளின் நிறம், வடிவம் மற்றும் அளவு தாய் பசுவின் காம்பை ஒத்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. இக்காம்புகளை சுலபமாக கழற்றி சுத்தம் செய்து மீண்டும் பொருத்தி கொள்ளலாம். உலோக வளைவுகள் தொட்டியின் வெளிப்புறம் பொருத்தப்பட்டிருக்கும். அதன் மூலம் இக்கருவியை எந்த சுவற்றிலும் அல்லது குறுக்கு கம்பிகளிலும் பொருத்தி கொள்ள இயலும். இதனுடைய பயன்பாடு என்று பார்த்தால், கன்று பால் அருந்துவதற்கு ஏதுவாக காம்புகள் பொருத்தப்பட்டிருக்கும். ஒரு வழி அடைப்பு கன்று குட்டிகள் சுலபமாக பால் அருந்தவும் அவை உறிஞ்சுதலை நிறுத்தும் பொழுது பால் சிந்துவது வீணாகாமலும் தடுக்கும். ஒரே சமயத்தில் ஒன்றுக்கு மேல் பல கன்று குட்டிகள் பால் அருந்த இயலும். பால் வீணாவதை தடுக்கிறது. ஒரு கொட்டகையிலிருந்து மற்றொரு கொட்டகைக்கு சுலபமாக எடுத்து சொல்லக்கூடியது. விலை ரூபாய் ஏழாயிரத்தி இருநூறு. மாடுகளின் உடல் எடையை அளவிடும் நாடா, ஆங்கிலத்தில் cattle body weight measuring tape. மாடுகளின் உடல் எடையை அளவிடும் நாடாவானது செயற்கை இழையினால் தயாரிக்கப்பட்டது. இதன் ஒரு புறம் சென்டிமீட்டரிலும் மறுபுறம் அங்குலத்திலும் அளவிடப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் உடல் எடையை கிலோ மற்றும் பவுண்ட் அளவில் அளவிடக்கூடியது. கால்நடைகளின் உடல் எடையை அறிந்து கொள்வது மிகவும் அவசியமான ஒன்றாகும். உடல் எடையின் விவரங்களைக் கொண்டு மாடுகளின் தீவன தேவையினை அறிந்து கொள்ளலாம். கால்நடைகளில் உடல்நலக் குறைவு ஏற்படும் பொழுது உடல் எடையினை கொண்டே மருந்துகளின் அளவினை அறிந்து கொள்ள முடியும். ஆராய்ச்சிகளின் வழிமுறைகளை வடிவமைக்கும் பொழுது உடல் எடை விவரங்கள் உதவியாக இருக்கும். கலப்பின கன்றுகள் சீரான அளவில் வளர்கின்றனவா என்பதை மாதம் ஒரு முறை அவற்றின் உடல் எடையை இந்த நாடாவை கொண்டு அளந்து தெரிந்து கொள்ளலாம். இனவிருத்தி மேலாண்மையில் கிடேரிகளின் உடல் எடையினை அறிந்து பருவமடைந்த பின் சினை ஊசி போடுவது சிறந்ததாகும். பசுமாடுகளை பொறுத்தவரையில் பத்தடிக்கு ஆறடி பரப்பளவில் தளம் பொருத்தப்பட்ட எடை பார்க்கும் கருவியினை கொண்டு எடையினை பதிவு செய்ய முடியும். இப்பணிக்கு அதிக அளவில் வேலையாட்கள் தேவைப்படுவதால் மற்ற கால்நடைகளை கருவி இருக்கும் இடத்திற்கு எடுத்து செல்வதில் சிரமம் ஏற்படுவதால் எளிய முறையில் கால்நடைகளின் உடல் எடையை தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த மாடுகளின் உடல் எடையை அளவிடும் நாடா வடிவமைக்கப்பட்டுள்ளது. கால்நடை மருத்துவர்கள், கால்நடை ஆய்வாளர்கள் மற்றும் கால்நடை வளர்ப்பில் தொடர்புடையோர் கால்நடைகளின் உடல் எடையை அளவிட இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்நாடாவினை கொண்டு கிலோகிராம் மற்றும் பவுண்ட் உடல் எடையினை அறிந்து கொள்ளலாம். குறிப்பாக கலப்பின பசுக்களில் தொண்ணூறு சதவீதம் துல்லியமாக உடல் எடையினை தெரிந்து கொள்ளலாம். இந்த நாடாவை கொண்டு முன் கால்களுக்கு பின்னால் மாடுகளின் மார்பு சுற்றளவை அளந்தால் நேரடியாக மாடுகளின் எடையை அறிந்து கொள்ளலாம். இதனுடைய விலை ரூபாய் ஐநூற்றி இருபத்தைந்து ஆகும்.
அடுத்ததாக இரத்தம் நாளம் மூலமாக துரிதமாக உயிர்காக்கும் மருந்துகளை செலுத்த உதவும் உபகரணம். ஆங்கிலத்தில் rapid intravenous fluid administration set. கால்நடை சிகிச்சை முறையில் தீவிர நோய் நிலைகளில் இரத்த நாளம், அதாவது ஐவி மூலமாக குறைந்த நேரத்தில் துரிதமாக அதிக அளவில் சம திரவ மருந்துகளை செலுத்துவதற்கு ஏதுவாக வடிவமைக்கப்பட்ட உபகரணம். கால்நடை மருத்துவத்தில் நீரிழப்பு, அதாவது டீஹைட்ரேஷன், தீவிர அமிலத்தன்மை, விஷம் மற்றும் நச்சுப் பொருட்கள் உட்கொள்ளுதல் போன்ற சூழ்நிலைகளில் குறைந்த நேரத்தில் துரிதமாக திரவ மருந்துகள் அளிப்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். தற்பொழுது இரத்த நாளம் மூலமாக திரவ மருந்துகளை செலுத்த உபயோகப்படுத்தும் உபகரணங்கள் இது போன்ற அதிக அளவிலான மருந்துகளை செலுத்துவதற்கு பயன்படாத காரணத்தினால் பல கால்நடைகள் சிகிச்சை பலனின்றி இறந்து போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மருத்துவர்கள் கால்நடைகளுக்கு அவசர சிகிச்சை தேவைப்படும் போது இக்கருவியினை கொண்டு உரிய சிகிச்சை அளித்து உயிர் காக்கலாம். கால்நடை மருத்துவத்திற்கு மருந்தகங்களில் கிடைக்கக்கூடிய குளுக்கோஸ், நார்மல் சலைன் பாட்டில்களின் அளவிற்கு ஏற்ப அவைகளில் பொருத்தி உபயோகப்படுத்தக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் விலை ரூபாய் நானூறு ஆகும். அடுத்ததாக காஃப் கம்ஃபர்ட் அச், அதாவது கன்றுக்கான ஆறுதல் குடிசை. இதனுடைய நீளம் பத்து புள்ளி ஐந்து அடி, அகலம் நான்கு புள்ளி ஐந்து அடி. இதில் இரண்டு பிரிவுகள் உள்ளன, பென் மற்றும் ரன். பெண்ணின் நீளம் நான்கு புள்ளி ஐந்து அடி, ரன்னின் நீளம் ஆறு அடி. மேலும் இக்கொட்டகைகளில் கன்றுக்குண்டான கழுத்தில் பூட்டு அமைப்பானது தீவனம் சுத்தமானதாகவும் தேவையான போது எடுத்துக்கொள்வதற்கும் பயன்படுகிறது. மேலும் கன்றுக்கு ஏற்ற ஒரு பாதுகாப்பான சூழலை இரவில் கொடுக்கின்றது. இக்கொட்டகை அமைக்க ரூபாய் பதினெட்டாயிரம் செலவாகும். அடுத்ததாக குறைந்த விலையில் உலர் தீவனம் வெட்டும் கருவி, low cost dry fodder cutter. காய்ந்த புல் மற்றும் வைக்கோல் போன்ற தீவனங்களை நான்கு முதல் ஐந்து அங்குலமாக வெட்டுவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இக்கருவியை பயன்படுத்துவதன் மூலம் உலர் தீவனம் வீணாவதை தவிர்த்து கறவை பசு உட்கொள்வதை சீர்படுத்த முடியும். இக்கருவியினுடைய விலை ரூபாய் எட்டாயிரத்து ஐநூறு. கால்நடைகளை குளிர்விக்கும் கருவி, ஆங்கிலத்தில் misting device to cool livestock. கால்நடைகளின் மேல் நீர் தூவுதல் போன்ற அமைப்பினை செய்வதன் மூலம் கால்நடைகளுக்கு ஏற்படும் வெப்ப அயற்சியை போக்கி கால்நடைகளை கோடை காலத்தில் குளிர்ச்சியாக வைக்க முடியும். அதன் மூலம் கறவை மாடுகளுக்கு ஏற்படும் பசியின்மை, மூச்சு வாங்குதல் மற்றும் பால் குறைதல் போன்றவற்றை தடுக்க முடியும். அடுத்தது bracketed hay rack for calves, கன்றுகளுக்கான உலர் தீவன பெட்டிகள். கொட்டகையிலோ அல்லது வேலிகளிலோ மாட்டி விடுவதற்கான பெட்டி போன்ற அமைப்பாகும். இப்பெட்டியில் இருபது கிலோ வரை உலர் தீவனம் வைக்கலாம். இதன் விலை ரூபாய் நாலாயிரத்து ஐநூறு. கன்று ஈனும் அறையில் பயன்படும் clip, multipurpose clip on calving corral. கன்று ஈனுவதற்கு ஓரிரு தினங்களுக்கு முன் கறவை மாட்டினை இந்த அமைப்பிற்கு மாற்றிவிட வேண்டும். ஏதாவது சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை செய்வதற்கும் ஏதுவாக இருக்கும். நின்று கொண்டே அறுவை சிகிச்சை செய்வதற்கு ஏற்றவாறு மேசை வசதியுடனும் வாஷ் பேசின் வசதியுடனும் இருக்கும். மேலும் தானே இயங்கும் தீவனம் மற்றும் தண்ணீர் வழங்கும் வசதியும் உள்ளது. கொட்டகையிலோ அல்லது வேலிகளிலோ மாட்டிவிடுவதற்கான பெட்டி போன்ற அமைப்பாகும். அடுத்ததாக போர்ட்டபிள் காப் பென், இடமாற்றம் செய்யக்கூடிய கன்று கொட்டகை. இந்த அமைப்பில் மூன்று கன்றுகள் தனித்தனியே இருக்கக்கூடிய வசதி உள்ளது. தேவைக்கு ஏற்ப கன்றுகளுக்கு தீவனம் மற்றும் குடிநீர் அளிக்க வசதியாக உள்ளது. நோய் பரவுவதை கட்டுப்படுத்துகின்றது. பண்ணையாளர்கள் தங்கள் கன்றுகளுக்கு தகுந்த பராமரிப்பை அளிப்பதற்கு ஏதுவாக இந்த கன்று கொட்டகை உதவுகின்றது. இதன் மதிப்பு ரூபாய் பதினெட்டாயிரத்து ஐநூறு ஆகும். Circular salt block holder for cows, கன்றுகளுக்கான தாது உப்பு கட்டி தாங்கி. கன்றுகளுக்கான தாது உப்பு கட்டி தாங்கி தரையிலிருந்து சுமார் நாற்பது அங்குல உயரத்தில் உப்புக்கட்டிகளை தாங்கி கன்றுகளுக்கு நக்கி உட்கொள்வதற்கு ஏதுவாக செய்யப்பட்டுள்ளது. சுமார் ஏழு புள்ளி ஐந்து கிலோ எடையில் செய்யப்பட்டுள்ளது. இதன் பயன்பாடு என்று பார்த்தால் ஒரே நேரத்தில் நான்கு தாது உப்புக்கட்டிகளை தாங்கி நிற்கும். எங்கு வேண்டுமோ அங்கு எடுத்து செல்வதற்கு ஏதுவானதாக இருக்கும். இதன் விலை ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகும். கன்று குட்டியினை கட்டுப்படுத்தும் நடமாடும் உபகரணம் போர்ட்டபிள் காப் ரெஸ்ட்ரைண்ட். ஆறு மாத வயதுள்ள கன்றுக்குட்டிகளை எளிதில் அவற்றின் தலையை இந்த உபகரணத்தில் நுழைத்து எளிதில் கட்டுப்படுத்த முடியும். இது ஒரு நடமாடும் உபகரணமாகும். அதோடு எளிதில் எங்கு வேண்டுமானாலும் எடுத்து செல்லலாம். கன்றின் வாய்ப்பகுதியை இந்த உபகரணத்தில் நுழைத்து அவற்றை எளிதில் கட்டுப்படுத்தலாம். மேலும் இந்த உபகரணம் கன்றுகளில் கொம்பு நீக்குதல், ஆண்மை நீக்கம் மற்றும் கால் குளம்புகளை நேர்படுத்தும் போன்றவற்றினை செய்வதற்காக பயன்படுத்தலாம். இந்த உபகரணம் எளிதில் கன்றுகளை கட்டுப்படுத்த உதவுகின்றது. இதனுடைய விலை ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஆகும். மக்ஸ்டால் கிளீனிங் பேக்கேஜ், நடமாடும் சுத்தப்படுத்த பயன்படும் தொட்டி. இத்தொட்டியை ஓரிடத்தில் இருந்து எளிதில் மற்றொரு இடத்திற்கு எடுத்து செல்லலாம். அதோடு மட்டுமல்லாமல் பண்ணை கழிவுகளை எளிதில் எடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றை உருளை வண்டியின் மூலம் எளிதில் அப்புறப்படுத்தலாம். விலை ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு ஆகும். டெய்ரி பேங்க் கார்ட், நடமாடும் பால் எடுத்து செல்லும் வண்டி. சதுர வடிவ குழாய்கள் துண்டுகளை தாங்குமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறு அங்குலம் சக்கரம் பொருத்தப்பட்டு எளிதில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லப்படும். இந்த நடமாடும் பால் எடுத்து செல்லும் வண்டியில் பத்து லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து செல்லலாம். விலை ரூபாய் மூவாயிரம். பெரிய கால்நடைகளை தூக்கும் நடமாடும் இயந்திரம் போர்ட்டபிள் லார்ஜ் அனிமல் ஹீவர். பால் சுரம் மற்றும் மாடுகள் படுத்து எழுந்து நிற்காத நிலையில் மாடுகளை நிற்க வைக்க இந்த இயந்திரம் பயன்படுகிறது. மேலும் இந்த இயந்திரம் கால்நடை அவசர ஊர்திகளில் எளிதில் விலங்குகளை ஏற்றுவதற்கு பயன்படுகிறது. மேலும் நீரில் இயங்கி மூலம் எளிதாக விலங்குகளை தூக்க உதவுகிறது.
விலை ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம். அடுத்ததாக சுண்ணாம்பு தெளிக்கும் உபகரணம் லைம் ஸ்ப்ரெட்டர். ஆறு அங்குலத்திற்கு சுண்ணாம்பை தெளிக்க இந்த உபகரணம் உதவும். இது ஒரு நடமாடும் உபகரணம். இதை எளிதில் கழுவி சுத்தம் செய்யலாம். பண்ணையில் தேவையான அளவு சுண்ணாம்பினை இந்த உபகரணத்தை கொண்டு பயன்படுத்தலாம். சுண்ணாம்பு அதிகமாக விரயமாவதை தடுக்கலாம். பண்ணையை சுத்தமாக வைக்கவும் உதவும். இதன் விலை ரூபாய் மூவாயிரம். நடமாடும் பால் மாடுகளை கட்டுப்படுத்த உதவும் ட்ரவிஸ் இயந்திரம், portable dairy animal restraint troughs. இது ஒரு நடமாடும் உபகரணம். எளிதில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்து செல்லலாம். மேலும் இந்த உபகரணத்தோடு ஒரு சின்ன மேசை மற்றும் கை கழுவும் தொட்டியும் இணைக்கப்பட்டுள்ளது. கன்று ஈனுவதில் சிரமம் ஏற்படும் சமயத்தில் இந்த உபகரணம் மாடுகளை கட்டுப்படுத்தி பண்ணையாளர்களுக்கு உதவுகிறது. மாடுகளுக்கு அறுவை சிகிச்சை செய்யும் பொழுதும் இந்த உபகரணம் நல்ல உபயோகமாக உள்ளது. விலை ரூபாய் இருபத்தி மூணாயிரம் ஆகும். தனிப்பட்ட கன்றுகளுக்கான பாலூட்டும் உபகரணம் single teat feeder for calf. இந்த உபகரணம் இயற்கையான மாடுகள் பாலூட்டுவது போன்ற வடிவமைக்கப்பட்டுள்ளது. செயற்கை முறையில் பால் கொடுப்பதற்கு மிகவும் உகந்தது. எளிதில் பயன்படுத்தலாம் மற்றும் எளிதில் கழுவி சுத்தம் செய்யலாம். விலை இரண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயாகும். துருப்பிடிக்காத எஃகுவால் ஆன சீவுளி உபகரணம், ஆங்கிலத்தில் heavy duty stainless steel pan scraper. இது எளிதில் உடையாது. மேலும் இந்த துருப்பிடிக்காத வெகுவான சீவலின் அடிப்பக்கத்தில் ரப்பர் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த உபகரணம் இடையில் குறைந்து மற்றும் நீடித்து உழைக்கக்கூடியது. எளிதில் சுத்தம் செய்யக்கூடியதாகும். இதனுடைய விலை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஆனதென்றால் ரூபாய் இரண்டாயிரம், மெட்டல் ஸ்டீலில் ஆனதால் ரூபாய் அறுநூற்றி அறுபது ரூபாய் ஆகும். அடுத்ததாக கம்ஃபர்ட் காஃப் பெயில் ஃபீடர், கன்றுகளுக்கான வசதியான தீவன பால் அளிப்பான். இந்த கன்றுகளுக்கான தீவன அளிப்பான் வேதிப்பொருட்கள், கோப்புகள், சலவை சோப்புகள் மற்றும் அனைத்து அசாதாரண சூழல்களையும் தாங்கவல்ல அதிக அடர்த்தி கொண்ட மிருதுவான எடையுடைய உயர் அடர்த்தியுடைய பாலித்தீன்களால் செய்யப்பட்டுள்ளது. கன்று தீவன அளிப்பானை அதன் நிலை நிறுத்தியுடன் எளிதாக இணைக்கவும் பிரிக்கவும் இயலும். இந்த நிலை நிறுத்தியினை பண்ணையின் வேலிகளில் தொங்கவிட ஏதுவாக பதினாறு ஜி அளவிலான கொக்கிகள் உள்ளன. மற்ற தீவன அளிப்பான்களை விட இது உயரமாக இருப்பதால் கன்றுகள் எளிதாக தீவனம் உண்ண முடியும். பால் வீணாகாமல் முழுவதும் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக பால் சேமிக்கும் வால்வு உள்ளது. தீவன அளிப்பினும் அதன் முனை எளிதில் பிரிக்கவும் இணைக்கவும் வசதி உள்ளது. ஆறு லிட்டர் கொள்ளளவு இருப்பதால் கையில் எடுத்து செல்ல ஏதுவாக இருக்கும். இதன் விலை ரூபாய் மூவாயிரம் ஆகும். அடுத்ததாக சாண வரட்டி வடிவமைப்பான். பண்ணை கழிவுகளை திட எரிபொருளாக மாற்ற உதவுகிறது. மாட்டு சாணம் மற்றும் திட பண்ணை கழிவுகள் இவ்வடிவமைப்பானால் நிரப்பி அழுத்த வேண்டும். அழுத்தப்பட்ட மாட்டு சாணம் காய வைத்த பின்பு எரிபொருளாக பயன்படுத்தலாம். இது குறைந்த புகையுடன் நீண்ட நேரம் எரிபொருளை சேமித்து எரிகிறது. அடுத்தாக மருந்தளிப்பு குழாய் உபகரணம். அதிக அளவிலான மருந்துகளை திரவமாக கொடுக்கும் பொழுது மாடுகள் மற்றும் குதிரைகளில் இது பயன்படுகிறது. பித்தளையினால் தயாரிக்கப்பட்டுள்ளதால் அரிப்பு சேதம் ஏற்படாமல் இருக்கும். இதனுடைய விலை ரூபாய் பதிமூன்றாயிரம். கறவை மாடு வளர்ப்பில் பண்ணை தொழிலுக்கு ஏற்ற உபகரணங்களையும் பயன்படுத்தி அதிக லாபம் பெற்று பொருளாதாரத்தை முன்னேற்றி வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன முத்தழகு, கறவை மாடுகளுக்கான உபகரணங்கள் பத்தின விவரங்களை மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் முனைவர் S.சரஸ்வதி அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல. இப்போ உனக்கு எந்த சந்தேகமும் இல்லையே?
அதான் முழு விவரத்தையும் கேட்டுட்டேனே, இனி என்ன சந்தேகம் இருக்க போகுது?
கறவை மாட்டை நாம ஆரோக்கியமா பராமரிக்கணும்னா இவங்க சொன்ன அத்தனை உபகரணங்களும் நம்ம பண்ணையில அவசியம் இருக்கணும் புள்ள.
புரிஞ்சுது செல்விக்கா. நானும் என்னோட பண்ணையில இந்த உபகரணங்கள் எல்லாத்தையும் வச்சுப்புடுறேன்.
நல்லது முத்தழகு, இப்ப புரிஞ்சுக்கிட்டே. ஆ சரி சரி, தீவனமும் போட்டு முடிச்சிட்டோம். நாம இப்ப கடத்தெருவுக்கு கிளம்புவோமா?
கிளம்பலாம் செல்விக்கா, ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னது அது?
அடுத்த முறை நீங்க உங்க பண்ணையில எது செய்யறதா இருந்தாலும் எனக்கும் சொல்லிப்படணும், சரியா?
நிச்சயம் செய்யற முத்தழகு. பண்ணை சார்ந்த எந்த விவரம் தெரிஞ்சாலும் நான் என்னோட பண்ணையில பயன்படுத்துறேனோ இல்லையோ முதல்ல உனக்கு சொல்லிடுறேன், சரிதானே?
சரிதான் செல்விக்கா.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது.
உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது, கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா, அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா, அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? கூட்டலாக கூட்டுகின்ற கால்நடையே எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே, எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை பெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பருத்தியில் முழுமையான இயந்திர சாகுபடி தொழில்நுட்பங்கள்.
பருத்தி என்கிற வெள்ளை தங்கம் உலக அளவில் பயிரிடப்படும் மிக முக்கிய நார்ப்பயிராகும். வளர்ந்த நாடுகள் பருத்தியை இயந்திரங்கள் கொண்டு அறுவடை செய்து வருகின்றன. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை முழு பருத்தியும் வேலையாட்கள் கொண்டு அறுவடை செய்யப்படுகிறது. ஒரு முழுமையான இயந்திரமாக்கப்பட்ட பருத்தி உற்பத்தி தொழில்நுட்பம் அடர் நடவு முறையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இயந்திர பருத்தி சாகுபடி முறையில் இயந்திர விதைப்பு, களை எடுப்பு, ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பு மற்றும் இயந்திர அறுவடை ஆகியவை மேற்கொள்ளப்படுகிறது. அடர் நடவு முறையில் பருத்தி விளைச்சலை அதிகரிக்க தமிழ்நாட்டில் அடர் நடவு முறை பிரபலமடைந்து வருகின்றது. அடர் நடவு முறை என்பது குறுகிய கால பருத்தி ரகங்களை அதிக எண்ணிக்கையில் பயிரிட்டு ஒரு சதுர மீட்டருக்கு நூறு காய்களை உருவாக்கி அதிக விளைச்சல் பெறக்கூடிய முறையாகும். இம்முறையில் வரிசைக்கு வரிசை தொண்ணூறு முதல் நூறு சென்டிமீட்டர் இடைவெளியிலும் செடிக்கு செடி பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டர் இடைவெளியிலும் நடப்படுவதால் அனைத்து இயந்திரங்களையும் சுலபமாக இயக்கலாம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அடர் நடவு முறைக்கு ஏற்ற பருத்தி ரகமாக கோ பதினேழு என்ற நூற்று முப்பது நாள் வயது கொண்ட ஒரு ஹெக்டேருக்கு இரண்டாயிரத்தி முன்னூறு கிலோ விளைச்சல் தரக்கூடிய ரகத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இயந்திர விதைப்பு. பருத்தியை அடர் நடவு முறையில் காற்றால் இயங்குகின்ற துல்லிய விதை விதைப்பான் கொண்டு துல்லியமாகவும் துரிதமாகவும் விதைக்கலாம். இந்த விதைப்பான் பருத்தி விதையை வரிக்கு வரி தொண்ணூறு சென்டிமீட்டர் இடைவெளியிலும் செடிக்கு செடி பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளியிலும் ஐந்து சென்டிமீட்டர் ஆழத்திலும் சீராக விதைக்கும். இந்த கருவியின் மூலம் விதைக்கும் போதே உரத்தையும் வயலில் இட முடியும். டிராக்டரில் இயங்கும் இந்த கருவி ஒரு ஏக்கர் பரப்பளவில் ஐந்து நிமிடத்தில் விதைக்கலாம். விசை களையெடுப்பான். விசை களையெடுப்பான் என்பது களைகளை அகற்றவும் மண்ணை கிளறவும் பொடியாக்கவும் பயிர் வளர தொடங்கிய பிறகு மண்ணை தளர்த்தவும் பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக விசை களையெடுப்பான் பயிர்களுக்கு இடையே உள்ள களைகளை நீக்க பயன்படுகிறது. பருத்தி சாகுபடியில் இருபத்தைந்து முதல் நாற்பதாம் நாளில் விசை களையெடுப்பான் பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்தலாம். மருந்து தெளிக்கும் கருவி. இது கிடைமட்ட தெளிப்பான். குறிப்பாக அனைத்து வகையான பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் பூஞ்சைக்கொல்லிகளை தெளிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிடைமட்ட தெளிப்பான் பயிர்களுக்கு சரியான ஊடுருவலை உறுதி செய்து மருந்துகளை சேமிக்கின்றது. ட்ரோன் தெளிப்பான். பயிர்களுக்கு ட்ரோன் கருவியை கொண்டு பூச்சிகளுக்கு மற்றும் களைக்கொல்லி மருந்துகளை தெளிக்கலாம். ட்ரோன்கள் அதிக செயல்திறனுடன் வேகமாக செயல்படுவதால் பூச்சிகள் மற்றும் நோய்களை விரைவாக கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மிக குறைந்த நேரத்தில் அதிக பரப்பளவு தெளிக்க முடியும். இயந்திர சாகுபடிக்கு ஏற்ற வளர்ச்சி கட்டுப்பாடு. மெபிக்வாட் குளோரைடு என்ற பயிர் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் மருந்தை நூறு பிபிஎம் என்ற அளவில் விதைத்த நாற்பத்தி ஐந்தாம் மற்றும் அறுபதாம் நாட்களில் தெளிப்பதன் மூலம் பருத்தியின் வளர்ச்சியை சீராக்கலாம். மேலும் மெபிக்வாட் குளோரைடு அடிப்பதன் மூலம் குறுகிய செடி அமைப்பிற்கும் சீரான காய் வெடிப்பிற்கும் ஒற்றை முறையில் இயந்திர அறுவடைக்கும் வழி செய்கிறது. இதனால் இயந்திர அறுவடை சாத்தியமாகும். மேலும் இலை உதிர்ப்பான் தெளிப்பதன் மூலம் தூசற்ற பஞ்சினை இயந்திர அறுவடையில் பெறலாம். தமிழ்நாட்டில் பொதுவாக விவசாயிகள் பருத்தியில் மூன்று முதல் நான்கு அறுவடை செய்கின்றனர். பருத்தி எடுப்பது கடினமானது மட்டுமல்லாமல் அறுவடை சமயத்தில் வேலையாட்கள் பற்றாக்குறையும் காணப்படுகிறது. அடர் நடவு முறையில் பருத்தியை இயந்திரம் மூலம் அறுவடை செய்யலாம். இயந்திரங்கள் கொண்டு பருத்தி அறுவடை இரண்டு விதமாக செய்யப்படுகிறது. அவை ஸ்ட்ரிப்பர்ஸ் மற்றும் பிக்கர்ஸ் ஆகும். ஸ்ட்ரிப்பர் வகை அறுவடையில் பல இலைகள் மற்றும் தண்டுகளுடன் வெடித்த மற்றும் வெடிக்காத காய்களுடன் முழு செடியும் அகற்றுவதாகும். பிக்கர் இயந்திர வகையில் சுழலும் உருளை உதவி மற்றும் ஸ்பிண்டிலின் உதவியுடன் பருத்தியை மட்டும் தாவரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. ஒரு ஏக்கர் பகுதியை நாற்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடத்தில் அறுவடை செய்துவிடலாம். இவ்வாறு இயந்திரத்தின் உதவியுடன் பருத்தியை உற்பத்தி செய்து அதிக விளைச்சல் மற்றும் லாபம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.